இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் ஆட்டு சந்தையில் தான் வந்து இருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கும். காலையிலேயே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க, சேனாடுங்க, பாலாடுங்க இந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து எப்படி வந்து போகுது அப்படியே வந்து பார்ப்போம். இங்கே வந்து வளர்ப்பு கிடா ரெண்டு வந்து வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு. வளர்ப்புக்கு நல்லா இருக்கும் ரெண்டு கிடாவும். ஒன்று கொம்பு இருக்குது, ஒன்று கொம்பு இல்லை. நல்லா நைஸாக நல்லா இருக்கு. வளர்ப்புக்கு ஏற்ற கிடா. எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க ரெண்டும்?
இது ஜோடி பதினேழு ரூபா சொல்லிச்சுண்ணா.
ஜோடி பதினேழா?
பாஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க. ஸோ ஜோடி பதினேழு, பதினஞ்சு வரைக்கும் கேட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு, வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா அந்த கொடுக்குறேன்.
ஆஹா.
குட்டி பேருங்குட்டிண்ணா.
ஆ, இது நல்லா வந்து ஹைட்டில் வருமாண்ணா?
ஆமாண்ணா, நல்லா எடுப்பா வருண்ணா.
ஆ, நல்லா தான் இருக்குது. நல்லா வந்து வளர்ப்புக்கு ஏற்ற கிடா. நல்லா நினைச்ச மாதிரி சைஸ் வரும். சொல்லியிருக்காங்க விலை பதினஞ்சு வரைக்கும் கேட்டு இருக்காங்க. என்ன வெயிட் வரும்னு கேட்டிங்களா? எப்படியும் என்ன வெயிட்னா வரும் இப்போ இப்போ இதெல்லாம்
இப்போ குட்டி பத்து பத்து கிலோ இருக்குண்ணா.
பத்து கிலோ இதில் வரும். ஆ, ஒரு பத்து பத்து கிலோ வருன்றாங்க. வளர்ப்பு கிடானா கொஞ்சம் ரேட்டு தான். நம்ம வந்து கறிக்காக வேணால் கிலோ கணக்கு நம்ம எடுக்கலாம். வளர்ப்பு கிடானா கிலோ கணக்கு பார்த்து எடுக்க மாட்டாங்க. ஸோ அங்கே இருக்க பாருங்கள், அது வேணால் உங்களுக்கு வந்து ஆறு ஏழு கிடைக்கும். ஸோ ஆனால் அது கொஞ்சம் வேறு இது.
ஆ எப்படி கேட்டான்?
இல்லை வந்து இங்கே கருப்பாடு வளர்ப்பு கிடா குட்டிங்க வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க தான் இருக்குங்க நிறைய. எல்லாம் வந்து கிடா குட்டிங்க தான் போல். எல்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாம் ஒரு பத்து கிலோ ரேஞ்சில் வரும் இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. இல்லை வளர்ப்புக்கு வந்து ஏற்ற கிடாங்க. இதெல்லாம் கிடா குட்டிங்களா வேணாம்? எல்லாம் வந்து கிடா குட்டிங்க தான் வந்து வச்சுருக்காங்க.
வச்சிருந்தா கறி இப்போ வச்ச வச்ச குட்டியே பாஞ்சு குட்டி கொடுத்தோம். வரதுன்னு கம்பினிக்காரன் வாங்கி பதினஞ்சு உரத்துனே ஏழரை ஏழரைன்னு சும்மா எத்தனை குட்டி வேணும் பாரு.
பதினஞ்சு ஒரு ஆஹா ஆ
ஏழு அதான்
போன வாரம் பதினஞ்சு கொடுத்தீங்களா? போன வாரம் வந்து பதினஞ்சு கொடுத்துருக்காங்க இந்த சைஸில் ஏழரை ரேஞ்சில். இது என்ன சொல்லியிருக்கீங்க ஜோடி?
ஒரு பதினாறு சொல்லிச்சு.
ஏழு ஏழு ரேஞ்சில் சொல்லியிருக்கீங்க.
பதினாறு எட்டாயிரம் ரேட்டு இல்லையா?
ஆ பதினாறுயா? சரி சரி, முன்ன பின்ன கொடுப்பீங்க.
சொல்றது அப்படியே முன்ன பண்ண
ஆ ஆஹா சரி சரி, சொல்லியிருக்காங்க பதினாறு ரேஞ்சில். இதை பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாங்களாம். இது என்ன வெயிட்னா வரும் இப்போல்லாம் உயிரிடா? பத்து கிலோ. ஆ ஆ எல்லாம் வளர்ப்பு கிட்டாங்க ஒரு பத்து கிலோ ரேஞ்சில் வரும்ன்றாங்க. எல்லாம் எட்டு ரேஞ்சில் சொல்லியிருக்காங்க. பேசுனா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம் நம்ம ரேட்டுக்கு. சொல்லியிருக்குதான் அந்த வேலை. இவ்வளோதான். எந்த குட்டியை கேட்டாலும் அவ்வளோ. ஆறுக்கு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு எட்டு ஸோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்து போதுங்க. இந்த மாதிரி சைஸ் கிடா குட்டிங்க வந்து எடுத்தாங்களா. அதே பொட்டை குட்டிங்கெல்லாம் மூணு நாளுக்கு வந்து போதுங்க. எல்லாம் ஃபுல்லாக வந்து கிடா குட்டிங்க தான் தெரியுதுங்க. இந்த வாரம் சந்தை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்தது லேட்டு. வாங்குறாங்க போல. ஏதோ
பாஞ்சு ரூபா கொடுங்க.
ஜோடி பதினஞ்சு சொல்லியிருக்காங்க. அதை ஸோ பார்க்குறீங்க பாருங்க, அது ரெண்டு ஜோடி பதினஞ்சுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பேசி எவ்வளோ முடியும்னு தெரியல.
எங்க கம்மியா சொல்றாங்க சொல்ல.
இல்லை அவ்வளோதான். கிடா குட்டின்னு எடுத்தீங்கன்னா அந்த சைஸில் எடுத்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கு மேலே தான். ஸோ அதை விட கம்மியெல்லாம் கிடைக்காது. இந்த சைடு வந்தாங்களா எல்லாம் வந்து செனாடுங்க, பாலாடுங்க, இந்த மாதிரி கறிக்கு வந்து போகக்கூடியதுங்க. செனாடுங்க இருக்கும், நம்ம வந்து தேடி வாங்கணும். வாங்கியிருக்காங்க ஆடு கறிக்கு தான் போல. இல்லைண்ணா வாங்கிச்சா? ஆ ஆ இன்னும் பேசிட்டு இருக்கேன். வியாபாரம் முடியலையா? இன்னும் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஆ வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்கலாம், இன்னும் வியாபாரம் முடியல, கேட்டு இருக்காங்க. நல்லா கொஞ்சம் பெரிய ஆடு தான். ஆ ஆ எல்லாம் கறியாடுங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாம்.
அதே மாதிரி தான் முன்னே சொன்னேன், நான் மூணு மணி நேரம் நின்று போகிறேன் அப்படி சாண்டியே உங்க கும்பிட்டு கேட்கணும் கூட பொய்லாம்.
எல்லாம் சந்தை காலியாக தெரியுதுங்க. இது வந்ததே இன்னைக்கு இவ்வளோதானா என்னன்னு தெரியல. நாம் லேட்டாக வந்தோம் கொஞ்சம் மாட்டு சந்தையிலேருந்து, அதனால சந்தையே காலியாக இருக்கு. எல்லாம் நல்லா இருக்கு பாருங்க ஆடுங்க, எல்லாம் அருமையான ஆடுங்க. எல்லாம் வந்து பால் ஆடுங்க தான் போல. இதெல்லாம் எல்லாம் குட்டி போட்ட ஆடுங்க தான். எல்லாம் பாலாடானா? எதுவும் சனை கிடையாது. இது சனையா? சரி, இது மட்டும்தான் சனை. இது மூணுமே வந்து பாலாடுங்க. எல்லாம் பெரிய பெரிய ஆடுங்களா இருக்குங்க. கொம்பு எவ்வளோ லென்த்தாக இருக்கு பாருங்க. ஏன்னா இளம் சனையா இல்லை? எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க?
பதினேழாயிரம் சொல்லுது.
பதினேழு. ரெண்டு குட்டியாடா சிங்கிள் இதுதான்? ரெண்டு தான். பதினேழாயிரம் இளம் சனை தான். அதாவது இது வரலாம்னா இந்த இந்த இதெல்லாம் இந்த ஆடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
அது அது இப்போ பதிமூன்றரை.
பதிமூன்று. எல்லாம் ஒரு முப்பது கிலோ வருமா உயிரிடா?
தலைக்கால் போட்டி எல்லாம் உயிரோ உயிரோடு வருது முப்பது கிலோ.
ஆ
பேட்டி போட்டால் இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தொரு கிலோ.
ஆ அவ்வளோதான். பதிமூணு ரேஞ்சு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு வெயிட்டு, நல்லா இருக்கு. வெயிட் வரும் எப்படியும் முப்பது கிலோ உயிருக்கு உயிரிடை வரும். தாராளமாக வரும். அதெல்லாம் உயிரிடை. கறியாக எடுத்தாங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி மூணு கிலோ வரும். பதிமூணு ரேஞ்ச் சொல்லியிருக்காங்க. பேசி இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம் நம்ம வந்து வாங்குற மாதிரி இருந்தால். ஸோ இது இதுதான் மார்க்கெட்டு வேலை. நம்ம வந்து எல்லாம் வெயிட் பார்த்தா எடுப்பாங்க. கடை வந்து வாங்கினாலே நம்ம வந்து ஒரு நம்ம மதிப்பில் வெயிட் பார்த்தா எடுப்போம். ஏன்னா உயிரிடம் முந்நூற்றி இருபதுக்கும் வந்து போகுது, முந்நூற்றம்பதுக்கும் வந்து போகுது, முந்நூற்றி எழுபது முந்நூற்றி ஐம்பது இந்த மாதிரி வந்து போயிட்டு தான் இருக்குங்க. இந்த மாதிரி கருப்பாடுங்களே நீங்கள் வந்து ஃபார்மில் போய் எடுத்தாலும் உயிரிடம் அவ்வளோதான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இங்கே மார்க்கெட்டில் குத்து மதிப்பாக பார்த்து வாங்கணும். நம்ம கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இளம் ஆடுங்களா இருந்தால் ரேட்டு கொஞ்சம் கூடும், கொஞ்சம் வயசான ஆடு இருந்தால் ரேட்டு கறி கம்மியாகும்.
எல்லாம் கறி ஆடுங்க தான் இருக்குங்க. செனாடுங்க வந்து அவ்வளோ எதுவும் தெரியல.
அத பதினொன்று குடியா.
பதினொன்று சொல்லியிருக்காங்க. அது ஆ பத்துக்குள்ளே முடிஞ்சிடும் வாங்குற மாதிரி இருந்தால்.
இன்னும் அஞ்சு கிலோ மிச்சி வந்தா இது பிடிச்சிக்கா போ. உனக்கு எப்படி பிடிக்கா பிடிக்கா. ஆ இந்த இன்னும் அஞ்சு கிலோ மிச்சி வந்தா இது பிடிச்சிக்கா போ. இல்லையா? இல்லையா? சரி, போய் அஞ்சு கிலோ மிச்சிக்குது பாய். அதெல்லாம் அதெல்லாம் தலைக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு தலையில கொண்டு போ. ஆடு பார்க்கலாம். காது பிடிச்சி ஆடியா உனக்கு கொடுத்தாலும் ஆடியா போயா.
ஒரு ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து கிளம்ப போகிறோம். சந்தை வந்து இன்னும் இல்லை மார்க்கெட்டில் ஆடுங்க. நாளைக்கு வந்து முடிஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா ஒரப்பம் சந்தைக்கு வந்து போவோம். ஒரப்பம் சந்தையில் ஓரளவுக்கு நல்லா சேரும் மாடு. இங்கேயும் சேர்ந்துருக்கும். சந்தை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதுதான் வந்து கம்மியாக தெரியுது.